ஹாய் மக்களே, இன்றைக்கி பச்சை புளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்களை பார்த்துக்கலாங்க. புளி தேவையான அளவு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பூண்டு மூணு பல், கொத்தமல்லி இலை, உப்பு தேவையான அளவு. இந்த பச்சை புளி இந்த பச்சை புளி ரசம் இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஜீரகம், மிளகு, பூண்டு மூணையும் லைட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், மிளகு, பூண்டு, ஜீரகம் மூணையும் நல்லா அரைச்சாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா புளி கரைச்சி வச்சுக்கலாங்க. கரைச்சி நல்லா வடிகட்டிக்கலாம். புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ தக்காளி இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கறிவேப்பிலை, உப்பு, மிளகு, பூண்டு, ஜீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இப்படி கரைச்சி வச்சுக்கலாம். கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு தாங்க நான் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளியை நல்லா கரைக்கணுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கரைச்சாச்சுங்க.
இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க, பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.